Praise the Lord. உங்களை ஒருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வர்றதுக்காக தான் பாருங்க இயேசு இந்த உலகத்துல வந்தார். பாவம்ங்கிற ஒரு இருக்கும் பொழுது நாம் தேவனிடத்துல நெருங்க முடியாது, அவரை அப்பா பிதா என்று கூப்பிட முடியாது, அவர் நம்மிடத்தில் வாசம் செய்ய முடியாத அநேக தடைகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த பாவத்தை தேவன் அவருடைய சொந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிக்க வைத்து அதை நிர்மூலமாக்கி அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். இன்றைக்கு நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவரே நமக்குள்ள வந்து விட்டார். இதெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டிலே பாருங்க, அவரு ஏற்கனவே அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், அதை செய்து முடித்து விட்டார். இன்றைக்கு நான் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் கடைசி வரைக்கும் இப்படியே நான் போயிடுவேனா? நான் தேவனுடைய பிள்ளையா இருந்து கடைசி வரைக்கும் நான் அவருக்கு உண்மையிலேயே நல்லபடியாக கீழ்ப்படிந்து, இல்லை முன்ன பின்ன நான் போனாலும் கரெக்டாக அவருடைய கண்ட்ரோலில் நான் இருந்து நித்திய ஜீவனை சுதந்திரிச்சிருவேனா? அவர் வார்த்தையின்படி நடப்பானா? ஏன்னா அதன்படி நடப்பதுதானே ஆசீர்வாதம். ஆனால் என்னுடைய விசுவாசம் அதை செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் குழப்ப வேண்டாம். தேவனே நமக்கு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமா இருக்கிறார். அவரே நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார், நம்மை ரட்சித்து வழி நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே நம்ம இதை உணர்ந்து அவருக்கு நம்ம விட்டு கொடுத்தாலே போதும், அவர் நம்மை அழகாய் நடத்தி நமக்கு ஜீவனும் நன்மையும் தொடரும்படி செய்வார். அவர் நல்ல ஒரு மேய்ப்பனாக இருக்கார் இல்லையா? ஏன்னா பழைய ஏற்பாட்டில் அவங்களால ஏன் செய்ய முடியல அப்படின்னா, பிரமாணங்கள் எல்லாமே பாருங்க கற்பனையில் எழுதப்பட்டு அதை அவங்க பார்த்து ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா தேவன் அவங்களோட இல்லை. எதையுமே தேவன் இல்லாமல் செய்ய முடியாது. தேவன் தான் எல்லாம் நன்மைக்கு ஊற்றாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு தேவன் நமக்குள்ள வந்து அந்த பிரமாணங்களை விரும்பி செய்யறதுக்கான அந்த ஆசைகளையும் விருப்பங்களையும் நம்முடைய இருதயத்திலே எழுதிவிட்டார். அதனால அந்த வசனம் சொல்லுது பாருங்க, எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணுல எப்படி நடக்க போகுது இது ஃபியூச்சர்லங்கிறத எரேமியாவுக்கு அப்பயே வெளிப்படுத்துறாரு. நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி நான் அவர்கள் தேவனா இருப்பேன், அவர்கள் என் ஜனமா இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த விதமான ஒரு பேட்டர்ன்ல தான் நம்ம இருக்கிறோம். கர்த்தர் இப்பொழுது அவருடைய எண்ணங்கள், விருப்பங்கள், அவருடைய கட்டளைகள் எல்லாத்தையும் நம்முடைய இருதயத்திலே என்ன பண்ணிட்டாரு, எழுதிட்டாரு. நம்ம இருதயத்திலே எழுதி அவர் என்ன பண்றாரு, நம்முடைய தேவனா இருந்து அவர் ஆவியானவர் மூலமாக அதை விரும்பி செய்யும்படி நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. நமக்கு இப்ப இந்த உலக பிரகாரமாக போக பிடிக்காது, இந்த உலகத்தின் வழியில போய் அந்த விஷயங்களை செய்யறதுக்கு மனசு வராது. ஏன்? நம்முடைய இருதயத்திலேயே தேவன் அதை எழுதி அதை விரும்பி செய்யறதற்காக அவரே நமக்குள்ள இருந்து அந்த ஆசைகளையும் விருப்பங்களையும் செயல்களை நமக்குள்ள நடப்பித்து அவர் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார், நம்ம ஆசீர்வதிக்கப்பட வைக்கிறாரு. இதே வந்து எசேக்கியேல் முப்பத்தி ஆறுலையும் உங்களுக்கு சொல்லியிருக்கு பாருங்க. இருபத்தி ஆறுல உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு, கல்லான இருதயம், அதாவது தேவனுக்கு கீழ்ப்படியாம பாவத்துல கிடக்கிற இருதயம், அதை எடுத்து போட்டு என்ன பண்ணுவேன், புதிதான ஆவி, ஆவியானவர் வந்து கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து, அதுதான் இப்ப புதிய உடன்படிக்கையில் இருக்கிற நமக்கு ஆவியானவர் இருக்கிறார். அந்த ஆவியானவரை கொடுக்க முடியாத தேவன் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார் இல்லையா? அதுதான் பாருங்க, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற என்று கலாத்தியர் மூணுல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்க. சோ என் ஆவியை உங்கள் உள்ளத்தில் வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். தேவன் இதை சொல்றாரு, நான் செய்வேன், நான் உங்களை பொறுப்படுத்தி நடத்துவேன், நானே உங்களுக்குள்ள வந்து உங்கள் தேவனாக இருந்து நான் உங்களை அழகா நடத்தி போவேன், நான் நல்ல மேய்ப்பராக இருந்து உங்களை நடத்திட்டு போவேன். ஆகவே பயப்பட வேண்டாம். ஆகவே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, என் வாழ்க்கை எப்படி போய் முடியுமோ, நான் கரெக்ட் சொல்லி கடைசியாக போயிடுவேனா? நிறைய கிறிஸ்தவர்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஒரு பயம், ஒரு திகில்லாம் வந்துடுது. பயப்பட வேண்டாம். உங்களை காக்க தேவன் உங்களோடே இருக்கிறார். உங்களை வழிநடத்த அவர் உங்களோடே இருக்கிறார். உங்கள் கரத்தை பிடித்தவர் கரை சேர்ப்பார். ஆமென். ஆகவே உங்கள் இருதயத்திலிருந்து விரும்பி இதை செய்யும்படி செய்வார். சில நேரங்கள் அப்படியே நம்ம ஒருவேளை தப்பு தவறி அப்படி போனால் கூட அதற்கு மறுபடியும் தேவனிடத்துல வந்து மன்னிப்பு கேட்க வைத்து மறுபடியும் சுத்திகரிக்கப்பட்டு அவர்கள் கரத்திலிருந்து நம்மளை விடவே இல்லை, நித்தியத்தில் கொண்டு போய் சேர்த்து வாழ வைப்பார். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் என்னோட இந்த வார்த்தை கேட்டு ஒரு ஒரு ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, முற்று முடிய எங்களை ரட்சிக்க வல்லவரே, ஓ எங்களுக்குள்ளேயே உம்முடைய பிரமாணங்களை எழுதியிருக்கிறீர். இதை விரும்பி செய்து உம்மை மகிமைப்படுத்தி நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழ எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.